அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஜீவகாருண்ய ஒழுக்கம் முதல் பிரிவு பாகம் இரண்டு. இயற்கை இன்பத்தை பெற்று தடைபடாமல் வாழ்கின்ற அந்த பெரிய வாழ்வை எதனால் அடையக்கூடும் என்று அறிய வேண்டில் கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை கொண்டே அடையக்கூடும் என்று அறிய வேண்டும். இதன் மூலம் நமக்கு என்ன ஐயா சொல்ல வராங்கன்னா, இப்பொழுது நாம் சிறுமையான வாழ்வில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த வாழ்க்கையில் நாம் பணம் சம்பாதிக்கணும், நல் ஒழுக்கங்களில் இருக்கணும், உணவு உண்ணணும். அந்த உணவும் வந்து கொஞ்சம் கூடுதலாகிடுச்சுன்னா அதனால் நோய் வரும். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா மலம் சேரும், அதுக்கப்புறம் மூப்பு, அதாவது வயதாகும், அதற்கப்புறம் கடைசியாக மரணமே வந்து நிகழும். நாம் சுதந்திரமாக இருக்கிற மாதிரியான ஒரு மாயத்தோற்றத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் சுதந்திரம் அல்ல. அப்படி எந்தவித சுதந்திரமும் இல்லாத ஒரு துன்பமான வாழ்க்கையில் நாம் இருக்கிறத இந்த வாழ்க்கையிலேருந்து கடவுள் எப்படி ஒரு பேரின்ப வாழ்வு வாழறாரோ அந்த வாழ்க்கை வாழறதுக்கான வழியை தான் வந்து ஐயா வந்து காட்டுறாங்க. அந்த வாழ்க்கை நாம் வாழணும்னா அதுக்கு கடவுளுடைய பூரண அருள் வேண்டும், அருள் விளக்கம் வேண்டும்ங்கிறது தான் ஐயா வந்து இந்த இடத்துல வலியுறுத்துகிறாங்க. அந்த அருள் விளக்கம் இருந்தால் மட்டுமே எந்தவித தங்கு தடையும் இல்லாத, எந்தவித துன்பமும் இல்லாத நித்திய பேரின்ப பெருவாழ்வு, மரணமில்லா பெருவாழ்வு வாழ முடியும் என்பது தான் ஐயா இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. அந்த அருளை வந்து பெற்றால் மட்டுமே நாம் அந்த வாழ்வை வந்து அடைய முடியும் என்பதே வந்து இந்த ஐயா இங்கே வந்து நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அடுத்த பதிவில் அருளை பெறுவதற்கான வழிமுறைகள் என்னென்ன என்பதை நாம் காணலாம். நன்றிகள்.